திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் சமூக சிந்தனையும் சமூக ஆர்வலமும் சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் இருந்தால் அதுவும் வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஆனால் திரைப்படம் ஒரு நல்ல தலைவனை நிர்ணயித்து விடுமா என்றால் அது முற்றிலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சமநிலை சமுதாயத்தை அமைக்க வேண்டும். இது ஒரு தனி மனிதனுடைய மனிதனால் உருவாக்க முடியாது. இந்த மாஸ், இந்த மக்கள் உருவாக்க வேண்டும். அது திரைப்படத்திலிருந்து வந்திட முடியுமா என்றால் இல்லை. அதாவது அங்கிருந்து ஒரு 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 தலைவன் உருவானால் சரி. ஆக அவன் உருவானா என்பதில் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஏனென்றால் ஒரு மாஸ், ஒரு மக்கள் மன்றம் தான், ஒரு மக்கள் தான் தலைவனை உருவாக்குவார்கள். தேவைகள் தான் தலைவனை உருவாக்கும். இவ்வளவு ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, இருநூறு கோடி நம்ப முடியாத பணத்தை சொல்லுகிறார்கள். இவர்கள் அந்த கிட்டக்கே போக முடியலையே. அப்போ இவர்களுடைய சிறந்தவர்கள் என்று சமுதாயமே ஏற்றுக்கொள்ளும் போது சமுதாயத்தின் குறைபாடு தானே அது. அவ்வளவு பணம் எப்படி அவங்களுக்கு போகலாம்? ஏன் போகணும்? எப்படி போகணும்? அங்கேயே ஒரு தவறு இருக்கு. நமக்கு பிடிக்குது என்டர்டைன்மெண்ட், அது என்னது ரசிக்க நம்மளை ஃபாலோ பண்றது, அது ஒரு ஸ்பெசிஃபிக். இவங்க இந்த இதுல இதான் நடிச்சிருக்காங்க, அவங்க அதான் நடிச்சிருக்காங்க. இவர் ராஜராஜ சோழன் நடிச்சாரு, இவர் ராஜேந்திர சோழன் நடிச்சாரு, இவர் அக்பரா நடிச்சாரு, இவர் அவுரங்கசீபா நடிச்சாரு, இவர் முருகனா நடிச்சாரு. நடிச்சார், நடித்தார், நடிப்பு நடிப்பு நடிப்பு, சினிமா, அது மாயை மாயை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் ராஜராஜன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு முக்கியமான கேள்வினா, சினிமாவிலிருந்து பெரும்பாலான இளைஞர்கள் தனக்கான தலைவர்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ விஜயை கூட சினிமாவிலிருந்து தான் இளைஞர்கள் தேடுறாங்க. அப்போ இளைஞர்களுக்கு இந்த சமூகத்தின் மீதான பார்வை, அக்கறை மாறி போயிருக்குதா? அப்போ எப்படி இளைஞர்களை நெறிப்படுத்தணும்?
அது முதல்ல வந்து திரைப்படம், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி, சினிமாங்கிறது என்னங்கிறத நம்ம முதல்ல புரிய வைக்கணும். நிறைய பொழுதுபோக்கு இருக்கு. இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று படிப்பாங்க, இன்னொன்று கிரவுண்டில் போய் விளையாடுவாங்க. எல்லாரும் விளையாடுவாங்க, கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் விளையாடுவாங்க. இப்போ வந்து இந்த நவீன உலகத்தில் இப்போ அப்போவுமே திரைப்படம் இருந்தது. திரைப்படமை திரைப்படமாக பார்த்த காலம். திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு, அதாவது நம்மளுடைய வாழ்நாள் இந்த ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு தியேட்டரில் போய் ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் உட்காரும் போது ஒரு ரிலாக்ஸ், ஒரு பாட்டு, அதில் ஒரு கதை, அந்த திரைப்படங்களில் ஒரு நீதி நெறிகள், நீதி போதனைகள், சாகசங்கள், ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அந்த அளவுக்கு திரைப்படம் நிற்கும் போது திரைப்படத்தின் தலைவர்கள் வருவது வந்து ஒரு தொடர்கதையாக இருந்தாலும் கூட அந்த திரைப்படம் தான் ஒரு தலைவனை நிர்ணயிக்குமா என்றால் இல்லை. அதை முதலில் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். திரைப்படம் வருது முற்றிலும் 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 ஒரு பொழுதுபோக்கு சாதனமே. அதில் நீதி நெறிகள் வந்தால் வரவேற்க தகுந்தது. அதிலிருந்து நல்ல செய்திகள் வருகின்ற பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், அது வரவேற்கத்தான் வேண்டும். ஆனால் திரைப்படம் மட்டுமே ஒரு தலைவனை நிர்ணயிக்க இயலாது. திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் சமூக சிந்தனையும் சமூக ஆர்வலமும் சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் இருந்தால் அதுவும் வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஆனால் திரைப்படம் ஒரு நல்ல தலைவனை நிர்ணயித்து விடுமா என்றால் அது முற்றிலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது நிர்ணயிக்க இயலாத ஒன்று. அப்படி இளைஞர்களுடைய மனதில் ஒன்று தோன்றக்கூடாது. அவ்வாறு திரைப்படத்தில் கதாநாயகனாக நன்மை செய்யக்கூடிய ஒருவனாக வருகின்ற ஒருவன் அவன் உண்மையிலேயே ஒரு சமூக சிந்தனையாளர் மாறினால் வரவேற்க தகுந்தது. அது எப்படி நாம் தெரிந்து கொள்ள முடியும்? அதாவது ஒரு கண்மூடித்தனமாக, அது திரைப்படத்தில் பார்க்கின்ற காட்சி, திரைப்படத்தில் பார்க்கறது எல்லாமே நடைமுறையில் சாதகம், அவர் அப்படிதான் இருப்பார் என்ற ஒரு சிந்தனை மட்டும் இருக்கக்கூடாது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே, அதாவது எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே தமிழ் சினிமாவிலிருந்து அந்தந்த ஜென்ரேஷனோட இளைஞர்கள் சினிமாவில தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கான ஒரு தகுதி வேணும், ஒரு குவாலிட்டிஸ் வேணும்னு சொல்றீங்க. அப்போ சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய விஜய், நடிகர் விஜய் போன்ற ஆளுமைகளுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க வளர்த்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அரசியலுக்குள்ள வந்தா சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
அதாவது இந்த தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு நம்ம தொட்டு பார்க்கும்போது தொடர்ந்து வந்து கலைத்துறைன்னு வச்சுக்கிறேன் நான். கலைத்துறையில சினிமா துறை முக்கியமான ஒரு துறை. அது இந்த கலைத்துறையும் இதுவும் இணைஞ்சு தான் போயிட்டு இருக்கு. அது எழுத்தாளராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நடிகராக இருந்தாலும் சரி, பாட்டு பாடுறவங்க இருந்தாலும் சரி, அதாவது பப்ளிக்ல வந்து ஒரு கவர்ச்சி, அட்ராக்ஷன், அதாவது நம்மளால செய்ய முடியாத ஒரு வேலை, நடிப்பாக இருக்கட்டும், அது கலையாகட்டும், பாட்டாகட்டும், நடனமாகட்டும், இதில் இருக்கக்கூடியவங்களை ஜனங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் இயல்பாகவே தமிழ்நாட்டினுடைய வரலாற்று ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த அரசியலும் கலைத்துறையும் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில் பின்னி பிணைஞ்சிட்டு வருது. நிறைய நடிகர்கள் அதில் தொடர்ந்து போயிட்டு அதில் வந்து அவங்க தோத்தும் போயிருக்காங்க, சரியாக வர முடியல. எம்ஜிஆர் போன்றவங்க ஜெயிச்சு வந்திருக்காங்க. கலைஞர் வந்து கலைத்துறை தானே, அவரும் வந்து ஒரு என்ன வசனம் எழுதுறது, கவிதை எழுதுறது, கலை எழுதுறது, தமிழ் ஆழமாக போகிறது, வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். இரண்டு பேரும் சமுதாயத்தோட சமுதாய சிந்தனையோடு இருந்தார்கள் என்பதை மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்கள் விஜயை தொட்டு கேட்டீங்க, அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவர் எந்த சிந்தனையில் வராருன்னு சொல்லி பார்க்கணும், அவருடைய எந்த தாக்கத்தில் வந்திருக்காருன்னு பார்க்கணும். ஆனால் ஒன்னே ஒன்று நான் ஒரு குறிப்பாக மிக சொன்னேன், அதாவது சமுதாயம் அறிந்த துறைனா இந்த கலைத்துறை, அதாவது திரைத்துறை அப்படி அமைஞ்சு போச்சு. ஏன்னா வேறு ஜனங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை, எல்லாருக்கும் பொழுதுபோக்கு இல்லை. இப்போ சப்போஸ் வந்து ஒரு விளையாட்டு வீரனா அவன் விளையாட்டு தெரியும், போய் கிரவுண்டில் விளையாடுவான்.
ஒரு நீச்சல் வீரன்னா நீச்சல் அடிப்பான், கடலில் போய் நீச்சல் அடிப்பான், ஆற்றுல போய் நீச்சல் அடிப்பான், அப்படி இருக்கும். பாட்டு பாடுறவன் பாட்டு பா பாட்டு பாடிப்பான், தனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவனுக்கு அதுலேருந்து வந்துடும். ஆனால் பொது ஜனங்கள் எதுலேயும் காலையில் வேலைக்கு போகிறோம், வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், அவங்கள என்ன தான் பொழுதுபோக்கு? அந்த காலத்தில் வந்து இந்த நாடகம் போடுவாங்க, அந்த டூரிங் தியேட்டரில் போய் சினிமா பார்ப்பாங்க, நிறைய தெருக்கூத்து நடக்கும். இதெல்லாம் மாறி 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 பரிணாம வளர்ச்சியெல்லாம் சினிமா வந்து நிற்குது. அப்போது அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கவலையை மறந்து ஒரு பொழுது, அவ்வளோதான். ஸோ அப்படி போகும்போது அங்கே இருக்கிற அந்த பிம்பத்தை உண்மைன்னு இவங்க நினை ஜனங்க கூட, நீங்கள் இளைஞர்கள் குறிப்பாக கேட்குறது, ஜனங்க பொதுமக்களுக்கே அந்த ஒரு எண்ணம் இருக்கு. அவங்க தன்னுடைய எந்த மாதிரி தலைவன் வேணும்னு கேட்டீங்க. அதாவது நம்ம எந்த துறையிலேருந்து வந்தாலும் நமக்கெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஒரு ஆசிரியராக இருந்திருக்கலாம், அல்ல ஒரு டாக்டராக இருந்திருக்கலாம், ஒரு பொறியாளர் இருந்திருக்கலாம், ஒரு விளையாட்டு வீரராக இருந்திருக்கலாம், அல்லது ஒரு சாமானியனாகவும் இருந்திருக்கலாம். அது மேட்டர் இல்லை. அவருடைய சிந்தனை என்ன இருக்கு? இன்னைக்கு நாட்டினுடைய தேவை என்னன்னா ஒரு புதுமையான கல்வி தேவையாக இருக்கிறது. அதாவது இலவசமான கல்வி. கல்வியிலே மாறுபாடு இருக்கக்கூடிய, ஏழைகளுக்கு ஒரு கல்வி, பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி, இவர்களுக்கு ஒரு கல்வி, அவர்களுக்கு கல்வி என்று இல்லாமல் ஒரு சமான ஒரு யூனிஃபார்ம் எஜுகேஷன் தேவையா இருக்கு. அது இலவசமா கிடைக்கணும். இலவசமான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த நாட்டில் இருக்கு, ஆனால் ஏற்படுத்தப்படவில்லை, அது வணிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை எதிர்க்கக்கூடிய ஒருவன், சமூக சிந்தனை உள்ள ஒருவன் வரணும். இது வரைக்கும் தலைவர்கள் எப்படி வந்திருக்காங்கன்னா, ஒரு சூழ்நிலையில, ஒரு உத்வேகத்துல, அது மொழி காரணமா அல்லது நாட்டினுடைய சிந்தனை காரணமா செயல்பாடு காரணம் என்பதல்ல, ஒரு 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 மாஸ், அதாவது திராவிட இயக்கம் தோன்றது போல, கம்யூனிஸ்ட் இயக்கம் தோன்றது போல, காங்கிரஸ் நாட்டுக்கு சுதந்திரம் தேவை என்கின்ற ஒரு உத்வேகத்தில் தோன்றது போல, நான் எல்லா கட்சியும் தான் சொல்றேன், அது மாதிரி ஒரு இந்த மாஸ்லேருந்து அப்படி வரும். பல சிந்தனைகள் அங்கங்க ஊர் ஊரா சென்று அங்கிருந்து தலைவர்கள் உருவாகி அவர்கள் ஒரு தலைவரை, அப்படி இல்லாமல் திடீரென்று திரைப்படத்தில் ஒரு தலைவர் வருவது என்பது எப்படி என்பதை இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். அது நான் நான் காலப்போக்கில் பார்க்க வேண்டும். அதாவது இப்போ ஒன்று நான் கல்வி சொன்னேன், அடுத்தது மருத்துவம். எல்லோருக்கும் தேவையான ஒன்று இந்த மருத்துவம் எல்லோருக்கும் இலவசமாக கிடைக்க வேண்டும். அதே அதே நிலையில் வைத்து பார்க்கின்ற பொழுது தேவையற்ற இந்த, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு இந்த என்ன சொல்றது, இந்த குடிபானங்கள் டாஸ்மாக் போன்றதை அகற்றக்கூடிய துணிவுள்ள ஒரு அமைப்பு வேண்டும். கல்வி இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும், மருத்துவம் இலக்க இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும். இவை இரண்டையும் இலவசமாக கொடுப்பதற்கு இது போன்ற ஒரு தேவையற்ற ஒன்றை மக்களுக்கு கொடுப்பதுதான் என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு வரவேற்க ஒன்றல்ல. இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று என்று நாம் நினைக்கலாம். நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று நாம் நினைத்தது என்னவெல்லாமோ இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. எதையெல்லாம் இம்ப்ராக்டிக்கல் ஒரு காலத்தில் நினைச்சோமோ அதெல்லாம் பிராக்டிக்கல் நடந்துகிட்டு இருக்கு. கல்வியை இலவசமாக கொடுக்க முடியும். எப்படி என்றால் மக்களுடைய பங்களிப்போட. அதாவது இப்போ ஒரு பக்கம் வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து நம்ம வந்து இலவசமான கல்வியை தருகிறோம்.
இன்னொரு பக்கம் மிக அதிகம், இதே மிக அதிகமான ஒரு செலவின் அடிப்படையிலே பணம் பணம் செலவழித்து கல்வி படிக்கிறார்கள். இது ஒரு நிலை. அனைவருக்கும் ஒரு இலவசமான கல்வி, வருமானத்தின் அடிப்படையிலே அதுக்கே அதுக்கே ஒரு ப்ரோரேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, யாருக்கு இந்த வருமானம் உள்ளவர்கள் இவ்வளவு செலவு பண்ண நிர்ணயித்து கூட கல்வியை பொதுமக்கள் பங்களிப்போடு அவர்கள் கல்வியை தர எண்ணம் உள்ளவர். இதையெல்லாம் செய்வதற்கு தியாக மனப்பான்மை வேண்டும். ஆக இன்றைய சூழலிலே அனைவருக்கும் கல்வி இலவசமாக தரப்பட வேண்டும், மருத்துவம் இலவசமாக தரப்பட வேண்டும், அதாவது ஜாதி சமய மத இந்த மாறுபாடுகள்லாம் நீக்கப்பட வேண்டும், அதாவது ஒரு ஒரு சமநிலை சமுதாயத்தை அமைக்க வேண்டும். இது ஒரு தனி மனிதனுடைய மனிதனால் உருவாக்க முடியாது. இந்த மாஸ், இந்த மக்கள் உருவாக்க வேண்டும். அது திரைப்படத்திலிருந்து வந்திட முடியுமா என்றால் இல்லை. ஆகவே இளைஞர்கள் தாங்கள் போகின்ற பாதை சரியாக இருக்குமா, நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவன் நம்மை வழிநடத்தக்கூடிய தலைவனாக இருக்க இயலுமா என்பதை உறுதியாக சிந்திக்க வேண்டும். ஆகவே திரைப்படம் வந்து முற்றிலுமாவே ஒரு பொழுதுபோக்கு. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை எடுத்துக்கொள்வதில் தவறில்லை என்றாலும் கூட அதுவே இந்த சமுதாயத்தை நிர்ணயிக்காது என்பதுதான் என்னுடைய வலிமையான கருத்து.
சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடிய Vijay உட்படவே சினிமாவில் நம்ம நடிக்கணும் அப்படின்னா டான்ஸ் கற்றுக்கிறாங்க, ஃபைட் கற்றுக்கிறாங்க, பாட்டு பாடுறதுக்கு கற்றுக்கிறாங்க, எல்லாமே கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு சினிமாவில் சக்ஸஸ் ஆகுறாங்க, தப்பு இல்லை. ஆனால் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கும் பொழுது மட்டும் நாம் எப்படியாவது முதலமைச்சர் ஆனால் போது மட்டும் நினைக்கிறாங்க. இது ஒரு தாட் ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கத்தில் அப்படியே பொதுமக்களை எடுத்துக்கிட்டோம்னா, எனக்கு என் புருஷன் கூட முக்கியம் இல்லை, எனக்கு என் புள்ள கூட முக்கியம் இல்லை, எனக்கு Vijay தான் முக்கியம், எனக்கு அந்த தலைவன் தான் முக்கியம் அப்படின்னு பொதுமக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, குறிப்பாக பெண்களோட மனநிலை அப்படி இருக்குல்ல. இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி ஆரோக்கியமான விஷயத்துக்கு ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை முன்னெடுத்து செல்ல எப்படி இதை கொண்டுட்டு போகிறது, இது எப்படி அணுகிறது?
சிக்கலான கேள்வி. இப்போ நம்ம அந்த கண்ணாடியில முகம் பார்க்குறோம். கண்ணாடியில முகம் பார்க்கறதுல அதோட கான்செப்ட் என்ன, அது பிளேன் மிரரு அப்படின்னு தெரியும், அது வர்ச்சுவல் இமேஜ், மாயபிம்பம் நமக்கு தெரியும், மாயபிம்பம் நமக்கு தெரியும். சரி, நம்ம கண்ணாடியில் நின்றுட்டு வேற யாரையோ போய் கண்ணாடிக்கு பின்னாடி வந்து நான் இருக்கணான்னு பார்த்தா அங்கே இருப்போமா? அதுதான் திரைப்படம். திரைப்படத்தில் பார்க்கக்கூடியது நன்மையாக முடிந்தால் சரி, அதாவது அங்கிருந்து ஒரு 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 தலைவன் உருவானால் சரி. ஆக அவன் உருவானா என்பதில் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஏனென்றால் ஒரு மாஸ், ஒரு மக்கள் மன்றம் தான், ஒரு மக்கள் தான் தலைவனை உருவாக்குவார்கள், தேவைகள் தான் தலைவனை உருவாக்கும். அப்போது இருக்கக்கூடிய அந்த பல சிக்கல்கள் தான் ஒரு தலைவனை உருவாக்க முடியுமே ஒழிய ஒரு திரைப்படம் மட்டும் அதை உருவ திரை திரைப்படம் என்பது ஒரு கலை. அதில் அவர்கள் திறமைகள் இருந்தால் வாழ்த்துக்கள், அவர்களால் நமக்கு மகிழ்ச்சியை தர முடியும் என்று சொன்னால் அது மகிழ்ச்சி. இதை தாண்டி திரைப்படத்தில் கொஞ்சம் கூட சமுதாய அக்கறையும் இல்லாத ஒருவனால் தலைவனாக முடியும் என இளைஞர்கள் நினைப்பது ஒரு மாயை, ஒரு மித்து, ஒரு மிராஜ். மிராஜ்னா காணல் நீர், தண்ணி இருக்கிறது மாதிரி தெரியும், முழாக பிரதிபலிப்பு நம்ம சயின்ஸ் சொல்லுவாங்க, போனா தண்ணி இருக்காது, அது டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம் அந்த சயின்ஸ்ல. அது போல இது ஒரு மா திரைப்படங்கிறதே ஒரு மாயை என்பது திரைப்படமே ஒத்துக்கும். அது அப்படியே
அப்ப மக்களுக்கு புரிதல் இல்லையா?
பொது அதுதான் அந்த கல்வி வந்து அந்த வேலையை செய்ததா என்ற சந்தேகம் கூட. அது இளைஞர்கள் பொதுவாக நீங்க குறிப்பிட்டீங்க, எல்லா இளைஞர்களும் அப்படி இல்லையே. ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி போறதை நம்ம பார்க்கிறோம்.
ஆனா வீட்ல லேடீஸ் கூட
ஏன்னா அதுக்கு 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 நான் காரணம் சொல்ல, அதுக்கு அங்கும் சமுதாயம் ஒரு தவறை செய்கிறது. அந்த இளைஞர்களுக்கு ஒரு மாறுபட்ட பொழுதுபோக்கு இல்லை. ஆகவே அவர்கள் இந்த அந்த மனதுக்குள்ள இந்த திரைப்படம் திரைப்படம் திரைப்படத்தில் வரக்கூடிய கதாநாயகர்கள் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய என்பது ஊறி போய் விடுகிறது. ஸோ அவர்களால் எதையும் செய்துவிட முடியும் என்கின்ற ஒரு மாயை. மோரோவர் இந்த திரைப்படம்னாலே அவங்க தன்னை ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு ஒரு ஹீரோ வெளில வந்தால் எல்லாரும் பார்க்கறதுங்கிறது ஒரு இயல்பான ஒன்று இருந்தாலும் கூட அவர்கள் என்ன அவர்கள் எப்படி வந்து ஒரு விளையாட்டு வீரன் விளையாடுறானோ, ஒரு படிக்கிற பையன் படிக்கிறானோ, ஒரு சயின்டிஸ்ட் அவனுடைய ஆய்வை செய்கிறானோ, ஒரு டாக்டர் வந்து மருத்துவத்தை செய்கிறாங்களோ, அது போல திரைப்பட கலைஞர் அவர்களுடைய வேலையை செய்கிறார்கள் என்பதை தாண்டி வேற என்ன இருக்கிறது? அங்கிருந்து ஒரு தலைவன் உருவாகிவிட்டால் அது வேறு கருத்து.
ஆனா
ஆனால் அவர்கள் தலைவர் ஆவார்களா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும், இளைஞர்கள் சிந்தி புரிதல் இல்லை.
ஆனா இந்த இடத்துல என்னன்னா, இளைஞர்களும் சரி, பெரும்பாலான பெண்களும் சரி, அ சினிமால இந்த இந்த ஒரு தப்பு நடக்குது தட்டி கேட்கிறாரு. சினிமால சூப்பரா டான்ஸ் ஆடுறாரு. சினிமால சூப்பரா காமெடியா பேசுறாரு. அப்ப நிஜத்திலேயும் அவர் அப்படிதான் இருக்கிறாருன்னு சொல்லி கண்மூடி நம்புறாங்கல்ல. இத எப்படி அ அவங்களுக்கு இத எப்படி புரிய வைக்கிறது ஃபர்ஸ்ட்டு? அ இளைஞர்களும் சரி, பெண்களுக்கும் சரி.
அதுல வந்து அதாவது இதுல ஒரு இன்னொரு முக்கியமான கருத்தை நான் சொல்லணும். திரைப்படம் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் ஏரியா. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி படம் எடுக்கிறாங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கும்போது அதில் சிறப்படைந்தவர்கள் எல்லா திரைப்பட கலைஞர்களும் எல்லா திரைப்பட ஹீரோஸ் என்று சொல்லக்கூடிய ஹீரோயின்களும் பெரிதளவு சம்பாதித்தவர்களா இல்லை. மிக குறிப்பிட்ட மிக சிலர் அதற்கான திறமையும் உள்வாங்கலும் அதில் தியாகம் செய்ததனால் அவர்கள் மிக அதிக அந்த வருமானம் கூட. இது எனக்கு எனக்கே புரியலை ஆக்சுவலாக. இப்போ சப்போஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு டீச்சர் இருக்கார், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சயின்டிஸ்ட் இருக்கார், எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விளையாட்டு வீரன் இருக்கான். இது மாதிரி எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ராடினரி சொல்லக்கூடிய இவங்களையும் ஒரு பக்கத்தில் வச்சா, ஒரு திரைப்பட நடிகன் இதே எக்ஸ்ட்ராடினரியில் ஜெயிச்ச ஒருவனுக்கும் இவனுக்கு வருமானம் இவ்வளவு வேறுபாடை இந்த சமுதாயம் எப்படி விட்டு கொடுத்திருக்கிறது? இவ்வளவு ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, இருநூறு கோடி நம்ப முடியாத பணத்தை சொல்லுகிறார்கள். இவர்கள் அந்த கிட்டக்கே போக முடியலையே. அப்போ இவர்களுடைய ஒரு சிறந்தவர்கள் என்று சமுதாயமே ஏற்றுக்கொள்ளும் போது சமுதாயத்தின் குறைபாடு அது. அவ்வளவு பணம் எப்படி அவங்களுக்கு போகலாம்? ஏன் போகணும்? எப்படி போகணும்? அங்கேயும் ஒரு தவறு இருக்கு. அந்த திறமைக்கான பணம் அவங்களுக்கு தேவை, கொடுக்க வேண்டியதுதான். ஆனா இது அத்துமீறி இருக்கு அப்படின்னா இது வந்து சமுதாயமே, அதாவது இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கக்கூடிய மாயை தானே அது. அப்போ அந்த அளவுக்கு அதை விட பல திறமையுடைய வேறு துறையில ஒருத்தனால சம்பாதிக்க முடியாத ஒன்றை ஒரு திரைப்பட கலைஞன் சம்பாதிக்க முடியும் என்று சொன்னால் அது ஒரு பிரமிப்பாக இந்த மக்களுக்கு தெரிகிறது. அது புரிதல் இல்லாத நிலை, அறியாமையினுடைய வெளிப்பாடு. இது இதை இதை முதல் களைய வேண்டும். அவர்களுடைய திறமைக்கும் அவர்களுடைய உழைப்புக்கும் என்ன பணம் போய் சேர வேண்டுமோ அது மட்டும்தான் போகணும். இது சம்திங் என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
இவனுக்கு ஒரு ஐநூறு கோடி அது ஐயாயிரம் கோடின்றாங்க, எனக்கு இரநூறு கோடினா அவன் ரெண்டாயிரம் கோடின்றாங்க. இந்த டிஃபரன்ஸே வந்து உங்களுக்கு வந்து புரிதலை தாண்டி இருக்கிறது. ஸோ அப்போ அந்த அதே மனநிலை தானே மக்களுக்கு இருக்கும்.
அப்படியே திருப்பி ஆப்போசிட்ல கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேனே. இப்போ ஏற்கனவே நான் கேட்ட மாதிரி சினிமாவுக்கு ஒரு நடிப்பு பயிற்சி, டான்ஸ் பயிற்சி, சண்டை பயிற்சி பயிற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்படியே அரசியலுக்கு வரும்போது எதுவுமே கற்றுக்காம வராங்களே, அப்போ அப்படிப்பட்ட மாஸ்டர்ஸ்க்கு, விஜய் மாஸ்டர்ஸ்க்கெல்லாம் எந்த டீச்சர் போய் பாடம் எடுக்கிறது?
எனக்கு உங்க கேள்வி புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. அதை.
இப்போ சினிமாவில் வரும்போது சண்டை பயிற்சிக்கு, ந நடிப்பு பயிற்சிக்கு, இதுக்கெல்லாமே பாட்டு பாடுறதுக்கெல்லாம் பயிற்சி எடுக்கிறாங்க.
ஆமா,
ஆனால் அரசியலுக்குன்னு வரும்போது ஆசை மட்டும் தானே இருக்குது, எதுக்குமே பயிற்சி எடுக்கலையே. அப்போ விஜய் மாதிரியான மாஸ்டர்ஸுக்கு எந்த டீச்சர் போய் பாடம் எடுக்கிறதுன்னு கேட்குறேன்.
அரசியலுக்கு, அதாவது அரசியல் என்பது மக்களினுடைய நிலைமையை புரிந்து அவருக்கு தேவையான செய்வது.
எஸ்.
அதற்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மை, என்ன சொல்றது, விட்டு கொடுக்கும் தன்மை, ஒரு லீடர், ஒரு ஒரு தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி சொல்லக்கூடிய தலைமை பண்பு.
ஆனால் சினிமாவிலேருந்து வரவங்களுக்கு இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்களே,
சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு அதாவது அது அது ஒரு இல்லை, சினிமாவில் இருக்கிற இருக்கிற வாய்ப்பே கிடையாது.
எதிர்பார்க்க முடியலையே, எதிர்பார்த்தா ஏமாந்து போயிடுறோமே. ஆ
அவங்களுடைய அவங்கள ஐசோலேட்டட் ஃபீல்டு அது.
அப் அப்படிப்பட்டவங்கள மக்கள் கண்மூடித்தனமா நம்புறாங்களே.
அதுதான் அறியாமை. திரை என்பது ஒரு மாயை, அதில் இருக்கிறது உண்மை இல்லை, அது ஒரு பொழுதுபோக்கு. இதுல மிக முக்கியமான ஒன்று, அனைவரும் திரைப்படத்தை தாண்டி வேறு பொழுதுபோக்கு, வீட்டில் உள்ளேயும் அந்த டிவி, வெளியிலையும் அந்த சினிமான்னு வரும்போது அதுல வந்து முடங்கி போகக்கூடிய என்ன சொல்றது, ஒரு ஒரு ஃபெனட்டிசம், ஃபெனட்டிசம் சொல்லக்கூடாது, ஒரு விதமான அதில் இம்யூன் ஆயிட்டாங்க. அப்படி இம்யூன் ஆகும்போது அது வந்து ஒரு கண்மூடித்தனமாக நினைக்கக்கூடிய ஒன்று தான் அது. அவர்களுக்குமே சற்று ஆலோசித்து சிந்தித்தார்கள் தெரியும், இந்த திரைப்படம் வந்து ஒரு மாயை, அதில் நடிக்கிறாங்க, அவங்க காசுக்காக நடிக்கிறாங்க, பொழுதுபோக்காக நடிக்கிறாங்க, அது ஒரு கலை, தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாங்க, அதுக்கு நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம கொடுக்குற காசுக்கு அவங்களை என்டர்டெயின் பண்ணுறாங்கிறத நிறுத்திடணும். அதை எஜுகேஷன் தான் கொடுக்க முடியும். அதை வந்து ஃபிலோன்தெரபிக்காக பேசக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் தான் கொடுக்க முடியும், ஊடகங்கள் தான் கொடுக்க முடியும். ஊடகங்களுமே திரைப்படம் பின்னாடி சுத்திட்டு இருக்கு இல்லையா? அங்கே அட்வர்டைஸ்மெண்ட் கிடைச்சா காசு நிறைய வரும், இங்கே இந்த விளம்பரம் கிடைச்சா காசு நிறையா வரும். அந்த பணம், அதாவது குறுக்குபடி பணம்ங்கிறது பிரதானமாக இருப்பதா காரணமாக அமைகிறது.
என் புருஷனை விட எனக்கு என் தலைவன் தான் முக்கியம்னு ஒரு ஒரு பெண்மணி சொல்றது அதை எப்படி பார்க்கறோம்?
அது அது வந்து ஒரு அது அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு போதை தான் அது, ஒரு விதமான போதை.
ஓகே ஓகே.
ஏதோ ஒரு போதையில் இருக்கிறவன் எப்படி பேசுவாங்கிறத நம்ம எடுத்துக்கணும் ஒழிய, ஒரு அடிக்ட் ஆகிட்டு ஆல்கஹால் அடிக்ட்ல இருக்கிறவன் அந்த ஆல்கஹால் அடிக்ட்ல பேசுறானே ஒழிய அவன் உண்மையா பேசல, அவனுடைய உண்மையா மூளை மூளை வேலை செய்யல.
இப்போ சமீபத்தில்
அப்ப மூளை வேலை செய்யாத ஆட்கள் பேசுறதை நம்ம வந்து விவாதத்துக்கு எப்படி எடுத்து வர முடியும்?
இப்போ சமீபத்தில் எம்எல்ஏ எழிலன் பேசும்போது கூட அந்த இளைஞர்கள் தன்னை பற்றின வரலாறு, சமூக நீதினா என்னன்னே தெரியாம நம்ம எப்படி போராடி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோங்கிற ஒரு யதார்த்தத்தை தெரியாம இந்த இளைஞர்கள் இருக்காங்க, இந்த மக்கள் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போய் கொண்டு போய் எஜுகேட் பண்ண வேண்டியது நம்ம பொறுப்பு, நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு எம்எல்ஏ எழிலன் பேசுறாருல. அப்ப இந்த விஷயத்தை இளைஞர்கள் மத்தியில எப்படி புகுத்துறது, எப்படி இளைஞர்களை நெறிப்படுத்துறது?
சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க. சமுதாயத்தின் ஒரு மிக முக்கியமான குறைபாடுங்க நம்ம பேச போறோம். அதாவது என்னுடைய வயதுக்கு படிக்கும்போது பள்ளிக்கூடம் இருக்கும், காலேஜ் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
அரசியல் விழிப்புணர்வு மாணவர்கள் இருக்கும். ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அந்த ஒரு கிரவுண்டில் ஒரு பிரச்சனை, அது ரோடில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு சாக்கடை வந்துருச்சு, காவிரியில் தண்ணி நிறைய கரையோரம் தண்ணி வந்துருச்சுன்னா அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த ப- பக்கத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களாக ஒன்று திரண்டு போய் ஒரு பொதுமைக்காக நிற்பாங்க. ஸ்கூலில் எலெக்ஷன் நடக்கும், விளையாட்டுத்துறைக்கு செயலாளராக தேர்ந்தெடுப்பாங்க, என்எஸ்எஸ் இருக்கும், என்சிசி இருக்கும், பாய்ஸ் ஸ்கவுட்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்கும். நான் சொல்கிறது ஈவன் முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து, கவர்மெண்ட் ஸ்கூல்லையே அவங்களுக்கு அரசியல் தெரியும். அரசியலை சின்ன பசங்களை எல்லாரும் சொல்லி கொடுப்பாங்க. வெறும் மொனாட்டனஸ் எஜுகேஷன் இருக்காது. அப்போ அரசியல் புரிதல் சின்ன வயசுலேருந்து வளரும். இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா இந்த எஜுகேஷன் கமர்ஷியலான ஒன்று, வணிகமயமான ஒன்று. காலையில் ஏழரை மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறவன் சாயங்காலம் வரும்போது அவன் விளையாட்டு திடலையும் அதிகமாக பார்க்கறதில்ல. அவனுக்கு அரசியலும் தெரியாது, மாரல் எஜுகேஷனும் தெரியாது. இன்னும் இன்னும் சொல்ல போனால் நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களாகட்டும், சமூக சிற்பிகளோட பேரெல்லாம் சொன்னால் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு எப்படி இந்த அரசியல் தெரியும்? அவனுக்கு திரைப்படம் தான் தெரியும், அவனுக்கு பொழுதுபோக்கு தான் தெரியும். ஆக இதை கற்றுக் கொடுக்காத சமுதாயத்தினுடைய கடமை. அதை தான் நண்பர் எழிலன் சொல்லியிருக்கிறார். எம்எல்ஏ எழிலன் அவர் டாக்டர், அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாக ஆக இப்போ இந்த அரசியல் புரிந்துணர்வு பாடப்பகுதியில் வரணும். இந்த அரசியல் கற்பிதம், அரசியல் கற்பிக்கூடிய நிலைமை எல்லா நிலையிலும் மாணவர்களுக்கு தெரிய வேண்டும், என்ன நாட்டில் நடக்குது. இன்னொன்று சொல்ல போனால் இப்போ என்ன நடக்குது, என்ன சிக்கல் இருக்கு, நியூ எஜுகேஷன் பாலிசினா என்ன, ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசினா என்ன, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, முதல்ல அயல்நாட்டில் என்ன நடக்குது, கல்வி போவாங்க வருவாங்க, பரீட்சை எழுதுவாங்க, பாஸ் பண்ணுவாங்க, டிகிரி வாங்க, வேலைக்கு போவாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த நிலைமைக்கு நம்ம எஜுகேஷனை கொண்டு தள்ளி விட்டோம். எஜுகேஷனுங்கிறது மல்டி ஃபோக்கஸ், எல்லாமே பிள்ளைகளுக்கு தெரிய வைக்கிறது. உடல்நலன் தெரியணும், தான் யாருன்னு தெரியணும், தன்னுடைய பேரண்ட்ஸ் யாருன்னு தெரியணும், அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியணும், அரசியலும் தெரியணும், அரசியல் என்ன நடக்குன்னு. அது தெரியாதனால இப்போ அந்த மாணவர்களுடைய உண்மையான போராட்டம், போராட்டம் என்பது அது தவறாக நினைக்கக்கூடாது, உரிமை கோரல். அந்த உரிமை கோரல் எந்த பிள்ளைகள்கிட்ட இருக்கு, எந்த பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு, ஸோ எந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கு. அப்போ என்ன ஆகும், உறுதியாக இந்த மாதிரி தான் புரிதல் இல்லாமல் இதை நம்பி போறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டார். அதை தான் நானும் குறிப்பிடுறேன்.
சார், மக்களுக்கு புரிதல் வேணுங்கிறதுக்காக இந்த கேள்வியை கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேனே. இப்போ கோயிலுக்கு சாமி கும்பிடக்கூடிய போகக்கூடிய மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் சாமி பக்கத்தில் பூசாரி இருக்காங்களே அப்படின்னா அந்த பூசாரியை ஒரு கட்டத்தில் சாமியை நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் தம்மளை தங்களை தாங்களே சாமியை நினச்சிக்கிறாங்களா, அல்லது மக்கள் அவங்க நடிகர்களை சாமியா நினைக்க ஆரம்பிக்கிறாங்களா? என்ன நடக்குது?
ஒட்டுமொத்த விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும், மாணவர்களுக்கு வேணும், இளைஞர்களுக்கு வேணும். இதில் வந்து படித்தவங்க படிக்காதவங்க வேறுபாடெல்லாம் கிடையாது. விழிப்புணர்வு வேணும். என்னன்னா இது இந்த துறை, அது அந்த துறை.
இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு குறுக்கு சம்பாதிப்பதற்கு மட்டும்தான் சினிமா துறை அல்லது அரசியல் என்பதில் ஒரு மாற்றம் வேண்டும். அதாவது இப்படி இருக்கே, அதாவது இந்த சூழ்நிலை நமக்கு ஏதாவது காரியம் ஆனா போதும், நம்ம காரியம் சாதித்து கொள்ளலாங்கிற அளவுக்கு குறுக்கு வழியை மக்கள் தேடுவதும் தவறு, அந்த தலைவர்கள் அதற்கு வழிவிடுவதும் தவறு. அதாவது ஒரு தலைவன் சூழ்நிலையின் காரணமாக அவனுக்கு அந்த ஒரு பப்ளிசிட்டி வந்திருக்கலாம், அவன் தன்னை தன் சோதனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய மக்கள் நம்மளை நம்பி இருக்கிறார்கள், இதற்கு நாம் ஏற்புடையவனா அல்லது நாம் இந்த பொறுப்பை எடு எடுத்துக்கொள்ள முடியுமா, சூழ்நிலையின் கைதியாக நாம் மாற வேண்டுமா என்று அந்த தலைவனும் சிந்திக்க வேண்டும். தலைவர்கள் வந்து ஸ்பான்டேனியஸா தன்னிச்சையாக சமுதாயம் அவர்களை உருவாக்கும், உருவாகி வருவார்கள் என்றால் ஒரு தலைவன் அல்ல, ஊருக்கு ஒரு தலைவன் உருவாகான், அவனெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பாக மாறும்.
இந்த
அப்படித்தான் ஒரு மாறுதல் ஏற்படுமே ஒழிய இது போல வந்து ஒரு ஒரு திடீரென்று வரக்கூடிய ஒரு நிலை வந்து ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்காது.
இந்த சமூகத்துல அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு வராத புகழ் ஒரு நடிகருக்கு வருது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் மாணவர்கள் உருவாக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவருடைய உழைப்புக்கு கிடைக்காத மரியாதை இன்னொரு ஒரு நடிகருக்கு இருக்கு. அப்ப இந்த ஏற்றத்தாழ்வே இருக்குல்ல.
இது அதாவது திரைப்படம் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தெரு நாடகம், மேடை நாடகம், தெருக்கூத்து, அதாவது இவங்கெல்லாம் வருவாங்க, செய்வாங்க, நமக்கு இந்த வாரத்துக்கு ஒரு பொழுதுபோக்கு இருக்குது, ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்தது. வந்து அப்படியே அது பரிணாம வளர்ச்சி அடைந்து அது வந்து சினிமா துறை அது தனிமைப்படுத்தப்பட்டு இது ஒரு மிக உயர்ந்த துறை, அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து புகழினுடைய மறு வடிவம் அல்லது இப்படியெல்லாம் சொல் உயரத்தின் உயரத்தின் உயரம் என்றெல்லாம் அந்த நம்பக்கூடிய ஒரு தன்மை அகற்றப்பட வேண்டும். அதாவது அது ஒரு மாயை, அது வந்து it is nothing but an entertainment. அந்த என்டர்டைன்மெண்ட் வந்து ஒரு நல்ல காரியம் நடந்தால் சௌரியம். அந்த என்டர்டைன்மெண்ட்லேருந்து உண்மையிலேயே ஒரு தலைவன் உருவாகி வந்தால் அதுவும் வரவேற்கக்கூடிய ஒன்று தான். எந்த துறையிலிருந்து வேண்டுமானாலும் வரலாம், ஒரு பாமரனும் வரலாம். அப்படி பாமரன் வந்தையும் நம்ம நிறைய நம்ம பார்த்திருக்கிறோம், அப்படியும் வரலாம். ஆனால் திரைப்படத்தின் பின்னணி அதே போல எந்த துறையாக இருந்தாலும் விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறை இருக்கும் எல்லா விளையாட்டுத்துறைகளும் முன்னுக்கு வர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட துறை முன்னுக்கு வருகின்ற பொழுது ஏதாவது உடலிலே ஒரு பாகம் மட்டும் நீண்டு வளர்ந்தால், மூக்கு மட்டும் ஒருத்தர் நீட்டு நீட்டு போச்சுனாக்கா அந்த அந்த உடம்பு அந்த முகம் முகமா இருக்காது, வெறும் மூக்கு மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க. உடம்புல அத்தனை பகுதியும் வளரணும், அதே மாதிரி எல்லா துறைகளும் வளரணும். திரைப்படத்துறை எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு என்பதாலும் தன்னுடைய உழைப்பு தான் எதுவும் செய்யாம யாரோ ஒருத்தன் என்டர்டைன் பண்றான், ஸோ அவனுக்கு நம்ம பைசா கொடுக்குறோம். அதோட நிறுத்திட்டு வெளியில வரக்கூடிய மனநிலையை சின்ன வயசுல இருந்து பெற்றோர்கள் அப்படி இருக்காங்களே, ஸோ பெற்றோர்கள் இப்படி இருக்கிறதுனால தானே பிள்ளைகள் அப்படி இருக்காங்க. திரைப்படத்துக்கு பின்னாடி போறது, அவங்கள அவங்கள பத்தி என்ன, நான் இந்த ரசிகங்கிற வார்த்தையை முதல்ல தப்பு. நமக்கு பிடிக்குது என்டர்டைன்மெண்ட், அது என்னது ரசிகன் அவங்கள ஃபாலோ பண்றது, அதுல ஒரு ஸ்பெசிஃபிக் இவங்க இந்த இதில் இதான் நடிச்சிருக்காங்க, அவங்க அதான் நடிச்சிருக்காங்க, இவர் ராஜராஜ சோழன் நடிச்சாரு, இவர் ராஜேந்திர சோழன் நடிச்சாரு, இவர் அக்பரா நடிச்சாரு, இவர் அவுரங்கசீபா நடிச்சாரு, இவர் முருகனா நடிச்சாரு. நடிச்சார், நடித்தார், நடிப்பு நடிப்பு நடிப்பு, சினிமா, அது மாயை மாயை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆ சினிமாவிலிருந்து தலைவனை தேடக்கூடிய சமூகம் உருவாகி இருக்கு அப்படின்னா, இந்த சமூகத்துக்கே பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் அ காலம் அ இப்ப கனிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அவசியம் இப்ப உருவாகி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பதிய வச்சிருக்கீங்க. கண்டிப்பா அ மக்கள் ஒரு ஒரு புரிதலோடு அ தனக்கான தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிற நம்ம நம்பலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம்.